ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக மீன் குழம்பு, பாறை மீன் வச்சு ஒரு அருமையான குழம்பு செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் ஹீட் பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு. வெங்காயம் பாதி அளவுக்கு, அதாவது கண்ணாடி பதம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டு எடுத்துட்டு கூடவே கருவேப்பிலையும் 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு குழம்பு பொடி எந்த அளவுக்கு காரங்கிறத பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஒரு 10 மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோடையே இந்த மிளகாத்தூள் சேர்த்ததுனால தக்காளி நல்லா மசிய மசிய இந்த மிளகாய்த்தூள் இருக்கிற பச்சை வாசனையும் இல்லாமல் தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வதக்கி இதை அரைச்சி சேர்க்கும்போது தக்காளி வெங்காயத்தை ஒதுக்கி வைக்கவே மாட்டாங்க. குழம்பும் நல்லா திக்காகி வரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு மசாலாவும் பச்சை வாசனை இல்லாமல் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வதக்கலை நல்லா ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு மண் பாத்திரம் ஹீட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் 1 ஸ்பூன் கடுகு போட்டுட்டு இது கூடவே வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையுமே ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயத்தை அதில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் தாளிப்புக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் வெங்காய தக்காளி வதக்கி அரைச்சும் பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வேறு எந்த மசாலா பொடியும் ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் குழம்பு பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே தேவையே இல்லை. இந்த மசாலாவே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து ஒரு திக்கான பேஸ்ட் இந்த அளவுக்கு வரணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி முதல்ல ஆட் பண்ணிவிட்டு புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து ஒரு 150 மில்லி அளவு தண்ணியில் கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு புளிக்கு சேர்த்திங்களோ அதே அளவுக்கு தண்ணியை திரும்பவும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பு கொதித்து திக்காகி வரணும் இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு இதை மூடி வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நான் பாறை மீன் தான் வாங்கியிருக்கேன், ஒரு 1/2 கிலோ. இதில் கொஞ்சமாக மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாறை மீனில் ஃபஸ்ட் டைம் குழம்பு வச்சுருந்தேன். குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மெயினாக மீனோட தலையை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு ருசி நல்லாயிருக்கும். இப்போ மீன்கள் எல்லாத்தையுமே போட்டுட்டோம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு சரியாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். மீன் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும்.
8 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். மீன் குழம்பு நல்லா மணக்க மணக்க ரெடியாக இருக்குது. குழம்பும் நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. மீனும் சூப்பராக வெந்துருச்சு. குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. தக்காளி வெங்காயம் மசாலாவை இப்படி அரைச்சி போட்டு செஞ்சிங்கன்னா குழம்புல எந்த ஒரு பொருளையும் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.